என் மாமே பொட்டு வச்சு பூ முடிச்சு
ஆமா, பொட்டு வச்சு பூ வச்சு ஏ நோத்தா போயிரு போயிரு என்னை ஐயா.
பொட்டு வச்சே. இந்த என் பொட்டு இதே எனக்கு கீழே விழுந்துருச்சு.
அடாடாடாடா,
அந்த
சொல்லுவா, இனிமேல் டென்ஷன் ஆயிடுவேன்.
உனக்கு கொண்டையே இவ்வளவு அகலமா இருக்கிறது.
அவர் என்னமோ சொல்ல வர்றாரு, இருங்க மாமா என்னன்னு கேட்போம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
பத்தியா எங்க சாக்குல
தலைவா ஓய்யா வாடா
யா
போடுறா. ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சே.
ஏ இல்ல இல்ல இல்ல, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஆள் நினைச்சு ஏன் பாவடைய உரிய போற நீனு உன்னைய அதோட கொல்ல போற மாதிரி.
அன்னை என்னைக்கு உன்னை கலட்டணும் அன்னைக்கு தான் எனக்கு அவார்டு கொடுக்கறது கிராமத்துல.
என்ன அவார்டு உனக்கு? பெரிய அவார்டு. பாவடைய கட்டுறதுக்கு அவார்டு கொடுக்குறக்கா இவ்வளவு கூட்டம்?
என் இளைஞர் சிங்கங்கள் எப்ப எப்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓ வாய மூடு. தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடோ தண்ணீர் தாமர பூத்திருச்சு.
அடிச்சு வச்சு பாக்குறியோ?
ஏன் உனக்கு என்ன?
ஏன் கவுற? ஏன் கவுற மேன்?
அந்த பிள்ளை பேசாம இருக்க உனக்கு என்னடா?
நான் தானே காசு கொடுத்து கூட்டு வந்தேன், இன்னொருத்தன் பொட்டாட்டிடா.
அந்த புள்ள அந்த புள்ள போசாம இருக்கும்,
காசு எது கூப்பிட்டு வந்தா? செய்யறது தானே, வேலை வேலை செய்யறது தானே.
போசாம இருக்கு. என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க மாமா? இவர் செய்யணும்னு ஆசைப்பட்டார். ஒரே ஒரு தடவை நான் செய்யற மாதிரி அவர் செய்யணும்.
செய்ய செய்ய செய்ய.
உன்னால முடியுமா?
ஐயோ
ஏன்
அந்த சங்கிலி எடுத்து கட்டி போடுற வெறி உண்டாண்டா.
தலைவா
ஏய்
மாமா ஒரே ஒரு தடவை செய்ய சொல்லுங்க.
கொண்டே வாங்க. ஐயா
ஓடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன்.
ஹே குடி நடையா புறவரே பொறுத்திருங்க நானும் வாரே.
எப்படி எவ்வளவு பணிவா ஒரு பொண்ணு எவ்வளவு அழகா மதிச்சு என் மாமா யாராரு. நீ தான் இருக்க டொப்புரி பயலே.
பொண்ணு
பொண்ணு பூவு ஒண்ணு மண்டி ஓடுறாரா?
எப்படி மண்டி போடுறாப்புல பாரு.
பொண்ணு,
பொண்ணு பூ மாதிரி பண்றாரு.
இந்த வாக்கியத்தை என்கிட்ட சொல்லவே சொல்லாத.
என்ன
இதை மட்டும் என்கிட்ட சொல்லாத.
ஏன் சொன்னா என்ன பண்ணுவ?
பொண்ணும் பூவும் ஒண்ணுதான் இல்லைன்னு யார் சொன்னது?
ஒண்ணு. ஆமா ஆ
கந்து வந்தா செடிக்கு செடி இருக்கிற பூவை ஒன்னா பிறக்கி அதை நார்ல முடிஞ்சு கொண்டையில வைக்கணும்.
பெருக்கி முடிஞ்சு அதுதான் மல்லிகைப்பூ.
பூவா இருந்தா கொண்டையில வைக்கணும்.
வேற எதா இருந்தா எதுல வைக்கணும்?
அண்ணே பூவை கொண்டையில வைக்கணும், அதுக்கப்புறம் என்னண்ணே சொல்லுண்ணே, சொல்லு சொல்லுண்ணே சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
ஏங்க திரும்ப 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 சொல்லுங்க. திரும்ப ஏங்க திரும்ப
பத்த பையன் பால்வாடி மனம்.
சொல்லுனே சொல்லுனே
அண்ணே எனக்கா சொல்லுங்க ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கா சொல்லுங்க.
அழுகாத தம்பி,
சொல்லு.
அடுத்த வார்த்தை என்னன்னு சொல்லுங்க.
அழுகாத தம்பி, அழுகாத மணியண்டா.
எனக்கு ஒரு சில விஷயம் தெரியாது சொல்லுங்க.
அந்த பூவா இருந்தா முடிஞ்சு கொண்டையில வைக்கணும்.
ஆ கொண்டையில வைக்கணும். என்ன மாமா சாமி ஆடிட்டு இருக்காரு?
அண்ணே அண்ணனை சொல்லணுண்ணே.
ஓடி போயிடவா?
எந்திரிச்சு போவீங்களா?
நான் ஓடி போயிடவா?
அவன் என்ன சொல்ற, எந்திரிச்சு போங்க, நான் காசு வாங்கிட்டேன்.
சரி சரி விஷயத்துக்கு வா, விஷயத்துக்கு வா. மாமா மறந்துட்டாரு, நீ விஷயத்துக்கு வா. கொண்டைய பூவுல, சி பூவுல கொண்டைய.
பூவை பூவை கொண்டையில வைக்கணும். பூவா இருந்தா
அண்ணே
என்ன அடுத்த அடுத்த பேசல, மாமாவுக்கு சாமி ஆடிடுறாரு.
கடைசி வரைக்கும் என்னை சொல்ல விட மாட்டேன். குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
குத்து ராண்டி குத்து ராண்டி மருதமணி குத்து ராண்டி குத்து ராண்டி குத்து ராண்டி மருத குடியா குத்து ராண்டி.
என் கண்ணே பட், என் கண்ணே பட்.
என்னண்ணே என்ன அண்ணே அங்கே போய் சாமி கும்பிடுது?
எது
விருது விருதுநகர் மாரியாத்தா உள்ள இருந்திருக்கும்.
ஏய் மாரியாத்தா எங்கேயோ உள்ள இருக்கு.
சட்டி கழட்டிட்டு கும்பிடுறா, இல்ல சட்டி ஏந்தி கும்பிடுறாண்டு மாரியாத்தா முத்த மாரி தாய்க்கு.
சட்டியவா? ஆயிரம் மீன் பிடிக்க போனே ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஐயிரம் மீன் பிடிக்க போற ஆத்துல இந்த ஆறாம் மீன் மாட்டிக்கிச்சு செத்துது.
கல்யாணத்தை சொல்லி போட்ட நேருல
ஆத்தி
ஆ ஆம்பளை ப்ரோ.
ஜெயபிரியா ஜெயபிரியா ஜெயபிரியா.
ஏய் வா, டேய் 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 டேய், ரொம்ப நடிக்காத. உன்னை இன்னைக்கு தான் கொல்ல போறேன். தம்பி அந்த ஓனரை பிடிச்சி கொடுத்தா ஐநூறுரூவா தரேன். ஏய் வாடா. சேப்பிரியாவை இப்படிதான் வாடா.
தலைவா எங்க இருந்த தலைவா?
செய்வது திருந்த.
என்னடா பண்ண, ஏன் மடுவை அதுக்கு பிடிச்சிங்க ப்ரோ?
மாமா என்ன நடந்துச்சு?
ஆ
என்ன நடந்துச்சு?
நான் சொல்லி காமிக்கிறேன்.
அவன் கரையாம்புத்த இது பண்ணுறான்டி. நீ வா, சிமெண்ட் மூடை இறக்கி வைக்க மயிருமா.
மறுபடியும் வரவா? கொண்டைய பிடிக்காத அடிச்சு
இந்த வேர்வையோட உன்னை நான் அணைக்கும் போது எனக்கு அப்படியே வெந்த நெல்லு மாதிரி இருக்கு.
அம்மா வெந்துதான் போகும். காத்தாடியை போட்டு உழச்சி விடட்டா?
செத்த விசிறி எடுத்து விசிறுங்களே ரெண்டு பேரும்.
அண்ணே இது என் சொந்த நிலமுண்ணே.
சொந்த நிலம், உன் நிலம் சொந்த நிலம் தான். டிராக்டர் என் டிராக்டர் உழுகுறேன். ம் மணிக்கு நூற்றம்பது ரூபா கொடு போதும்.
அண்ணன் எப்ப தீச்சட்டி எடுக்கும்?
அவன் எப்படா எடுக்க போறேன்?
இந்த பிள்ளைய நான் எத்தனை தடவை தெரியுமா நான் ரூட்டு
எத்தனை தடவை மண்டி ஓட்டு மண்டி ஓட்டு மண்டி ஓட்டு நாடகத்தை கூப்பிட்டு வந்தேன்.
ஏன் வண்டி போட்டு தான் கூட்டிட்டு வரணுமா?
அவன்கிட்ட போய் வார்த்தையை கொடுத்தா நீ உதுத்த சக்காலத்தி மக.
ஏன் மாமா என்ன
அந்த பாரு முதுகுல வந்து எல்லாம் கோடு போடுறேன் பாரு, பாத்தியா? உன் வேர்வையே இந்த நக்கி நக்கிறேன், உன் வேர்வை வேக்குரு வந்த இடத்த விடுவான்.
என்ன சொல்றீங்க?
வசனம் மறந்து போச்சுடி.
சரி
ப்ளீஸ் மிஸ்டர் மூஞ்சூர் மண்டை. அண்ணே அண்ணே, இவன் உடம்புக்கும் இவன் அழகுக்கும் ஏ வேற பொம்பளை கிடைக்காதடா, ப்ளீஸ்ரா.
ஐயோ அழகுக்கு எனக்கு இந்த
எனக்குடா
ஆவரங்குளத்தை கட்டி பிடிக்கணும், அடுத்த ஊர்ல போய் எங்கிட்ட கட்டி பிடிக்கிறது. ஐயோ மகராஜி, என்ன இருந்தாலும் ஏத்துக்கிறது என் தங்கம்.
இத மூடு.
நீ இட்லி அவிக்கும் போது நான் அடுப்பை தள்ளிக்கிட்டே நிற்கணும்.
அடுப்ப தள்ளுனா நான் விறகா இருந்துக்கிறேன். என் விறக புடிச்சு புடிச்சு நீ திணிச்சு விடு.
Sorry, wrong number. கொஞ்ச நேரத்தில் எட்டாவது படத்துக்கு போயிட்டேன். நீ கண்டுக்கிறாத ஜெயா.
கண்டுக்கிறாத கண்டுக்கிறாத கண்டு. ஐயோ
உன் உதடா நான் இருக்கக்கூடாதா?
உதடா இருந்தா நான் என்ன சொல்றது?
வசனத்தை மறந்துட்டேன். உன் வீட்டில் நான் வரும்போது ஏசி இருக்கா? ஏன்னா நான் ரொம்ப மோசமாக நடந்துக்கிருவேன், அது எனக்கு பிடிக்காது.
நிசமாவா இருக்கு மாமா, இருக்கு மாமா, இருக்கு மாமா.
ஏசி இருக்குல்ல, வேக்காடு அதிகமாக.
ஏசி இருந்தா அதுல வயரா நான் இருந்துக்கிறேன், சொருகி விடுறேன். அப்பதான் குளு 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 காத்து ஒரு எச்சு புளுச்சு புளுச்சு புளுச்சுன்னு அடிக்க.
ஏச்சி தெரிக்குது.
எங்கேருந்து கம்மாயில் வயக்காட்டுக்கு தண்ணி இறைக்கிறேன் பாரு. நீ போயிடாத, உன் செகதியாக அள்ளிடுவேன். அது பாரு, அட சண்டாளா, கருவாடு மாதிரி இருந்துட்டு நெய்மீன் சீலாவை சாப்பிட பார்க்குறேன்.
இந்த கருவாடு அது மீன், இது கருவாடு தொண்டைக்கு நல்லா இருக்கும்.
சீலா
ஏய் அவ எத்தனை வட்டம் அடிக்கிற, நீ ஒரு வட்டம் அடிச்சு விடு.
எனக்கு இறக மயிரா போயா.
வா,
வா வஞ்சி மலரே வா, ஓடாத ரயிலே வா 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 வா.
நான் ஆம்பளை ப்ரோ.
ஐயோ ஆம்பளையா இருந்தா பொம்பளை வேலை முடிஞ்சா தருது. சக்கு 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 சக்கு.
சீ அவனா நீ?
ஐயோ, அவன்கிட்ட கொஞ்சம் கம்பெனி கொடுத்தால் என்ன என்ன கொண்டுருவேன். சேப்பிரியா,
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சடி சும்மா.
அம்மா அம்மா
அச்சா அச்சா பச்சை கிளி
அப்படி கிழிச்சிங்கன்னா எனக்கு ரெண்டு மீட்ரு கொடுங்க அண்ணே. சட்டை தட்டு
தலைவா.
இப்படி கை தட்டு தாண்டா ரெண்டு தடவை சென்னை சூப்பர் கிங்ஸ் தோற்று போச்சு. அது அவங்க பூரா நாளைக்கு டீச்சரை போய் பங்கோலையாக பண்ண போகிறாங்க. இது எதில் போய் முடியுது? போங்கப்பா, பறிச்ச புழு புழுன்னு எழுதுவீங்க. ஜெயா
செய்ய வரியா?
ஜெயா, உன் வீட்டு மேலேருந்து நான் உனக்காக குதிப்பேன்.
நான் அவன் மேல இருந்து குதிப்பேன், நான் கட்டில இருந்து குதிப்பேன்.
எதுக்கு? என் மாமனது நாங்க கல்யாணம் பண்ணி பதினாறு புள்ள பெத்துக்குவோம்.
ஆமா என்ன
அதுல என் மாமனை மாதிரி பாதி புள்ள, என்னைய மாதிரி ஒரு பாதி புள்ள.
என்ன இந்த
பதினாறுனா பதினெட்டு பிள்ளை எப்படி ப்ரோ?
அதில் பண்ண போகிறேன்.
அவரையும் உங்களே செஞ்சுட்டு போயிட்டாரு.
அண்ணே
அதுக்கு எதுவும் கிடைக்கல அங்கிட்டு போ. உன்னைய தொட்டாத்தே உன் புரிஞ்ச வெட்ட வர்றேன்ல. உன்னை நம்ப மாட்டேன். நான் காதல் பண்ணும்போது அந்த பிள்ளைய அரைச்சி துவையில வர வச்சிருவேன்.
மாமா நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? நான் உங்களை தவிர வேற யாரையும் எடுத்து ஐயோ ஆத்தாடி கொட்டகை சாய போதே நான் என்ன பண்ணுவேன்? புடிச்சுக்கோ.
மூஞ்சிய
ஊ ஊமத்துற ஊ முத்தம் முத்தம் கொடுக்குற மாதிரி இருந்தா?
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. தடச்சல போக்குறையே ரங்கம்மா, பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகினி கட்
அந்த பிள்ளைய எது கட்டி பிடிச்ச?
யாரு கண்ணு ரெண்டு இருக்கா? மாடு அவுத்துக்கிட்டு படப்புக்கு மேலே வந்துச்சு. படப்பு அங்கே தான் இருந்துச்சு ப்ரோ. என்ன ப்ரோ?
இல்ல இல்ல, இதுதான் வம்படியா இழுத்து செஞ்சுச்சு, நான் போகல.
போயிடாத, உதறி வச்சிருவாப்ல.
கையை விரிச்சு வச்சு
அவன் கூட போனேன்னா உன் இது பழுத்துறான்.
எதை பழுத்துறோம் யோசிச்சு சொல்றீங்களா?
யோசிச்சு சொல்றேன். அந்திஜாய நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி
அந்திசாய் நேரத்துல அன்னமே உன்னை எண்ணி
கம்மக்கரை போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. ஏய்
கட்டான கட்டழகினி
உன்னைய அங்கே தானே சாத்தி வச்சு குழுவாட்ட சொன்னேன், இங்கே எப்படி வந்த?
ஏன் பாட்டு நிப்பாட்டினீங்க? என்னாச்சு?
நீ நடிக்காதடி ஆனந்த ரேடியா.
ஆனந்த ரேடியா.
ஏய் உன்னை அங்கே தானே டெட்டா இருந்தேன்.
ஐயனால உனக்கு கண்ணு தெரியுதா?
முத உனக்கு தெரியுதா முண்டம்?
தம்பி?
ஐயனார
நான் ஐயனார் சாமி முருகன் தம்பி, நான் போய் சொல்ல மாட்டேன். முதல்ல அங்க நின்று தானே இப்ப இங்க வந்து நிப்பாட்டேன் தம்பி. என்ன
பாவம், அவரை பார்க்க பாவமா இருக்கு, சந்தேகப்படாதீங்க மாமா.
பார்க்கத்தையும் பாவமா இருக்கும்.
உங்க லெவலுக்கு அவர் கிடையாது மாமா, விட்டுருங்க அதை, போயிட்டு போட்டு பொழைச்சு போட்டு.
நான் நம்ப மாட்டேன். இன்னும் எப்படி போறேன்னு பார்க்குறேன்.
மாமா பாவம், ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க.
ஆபரங்குணம் கம்மாய்க்குள்ளே அந்திஜாயின் நேரத்தில்
அவரங்குளம் கம்மாக்குள்ள அந்தி சாயும் நேரத்துல
விறகுவட்ட வந்தவளே சின்ன பொண்ணு, நீ வெக்கமிட்டு நிக்கிறியே தன்னந்தனும். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, பின்னி பின்னி போறையடி ரங்கம்மா.
ஆல் இந்தியா ரேடியோ நீங்கள் விரும்பி கேட்ட பாடல்.
ரொம்ப நடிக்காதடா, அதே சம்பளம் தான்டா. இங்க வாடா. இப்ப எதுக்குடா கழட்டி போட்டு போனேன்?
நாங்க என்ன தம்பி? ஐயோ
இங்க மாட்டிக்கிறது.
மறுபடியும் என்னாச்சு மாமா?
ஐயோ ஐயோ தம்பி தம்பி தம்பி
மறுபடியும் என்னாச்சு?
சட்டை இருந்தா தானே போடுவேன்.
ஐயோ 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 எனக்கு
ஏய் ஏய் ஏய், சட்டையை கொண்டு போய் எதுக்குள்ளையா வைக்கிற?
இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுக்கிருவேன்.
அதுக்கு
அதுக்கு தான் கொஞ்ச நேரம் ஊற போட்டிருக்கேன்.
சட்டி அந்த பிள்ளைட்டா தம்பி, நீ திணிக்கிறதுக்கு அந்த பிள்ளைய கொடுத்து திணிச்சுக்கிட்டுமே.
அது என்ன லாக்கரா? சீ, கருவை பிடிச்சி முகரைய பாரு, முகரைய.
ஐயா அதை அதை துவைக்காம வச்சுக்கிறேன், பட்டு பெட்டுக்குள்ள வச்சுக்கிறேன்.
வீச்சப்படுத்தவைய
ஏமா ஒரு ரோட்டா வச்சுக்கிடுமா?
சீ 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 சீ.
தம்பி கல்கோனா அந்த
கல்கோனாவா?
அட இடம் நிற்கலையே, இன்னும் ஒரு அரை கிலோ தேவைப்படுது.
என்னவா இருக்கும்?
அரை கிலோ.
பனைமரத்து அவரங்குளம் பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையிலே.
எச்சீதரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, கூட எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா. அதுக்குள்ள ஐயனார் கடா வெட்டிட்டாங்க. யாரோ கருங்கடா, ஒச்சமில்லாத கருங்கடா வெட்டியிருக்காங்க. தொலி இது ஆட்டு தொலி மாதிரி தெரியும். சரி, நான் போயிட்டு வளகாப்புக்கு ஏழு வய சோறு கட்டிட்டு வரேன்.
ஐயோ மாமா பார்த்துட்டாரு, என்ன சொல்லி சமாளிக்கிறது?
சமாளிச்சிரு சமாளிச்சிரு.
மாமா அவருக்கு ஜுரம் அடிக்குது, அதான் தொட்டு பார்த்தேன்.
நான் நான் அப்படி ஒன்றும் நான் உன்னை மன்னிச்சு விடுறேன்.
சீரியஸா அவருக்கு முடியலன்னு சொன்னார். இல்லை நான் அப்படி
அவன் உன்கிட்ட வந்து பல
மன்னிச்சிரு, நான் விடுறேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி அவர் தொட்டு கூட பார்க்கல.
ஏய் வாடா என் தங்கம் இரு.
நான் தான் ஜுரம் அடிக்குதான் தொட்டு பார்த்தேன்.
அவன் உன்கிட்ட வந்தானாடா?
இல்ல மாமா, இல்ல இல்ல.
இந்த ஊரை போன வாடை வருதுல்ல, இந்த கட்டி ஏறி இருக்கான்ல.
என்ன என்னையா என்னையா மோந்து வாத்து கண்டுபிடிக்க
நாங்கள் கிழக்கேரியாவில் நாயாக தானே இருந்தேன். டேய், எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா ப்ரோ?
இப்படியும் கண்டுபிடிக்கலாமா? ஐயோ உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு. அதையும் திணிக்குதே, அதையும் திணிக்குதே.
தம்பி தம்பி
உள்ள சட்டி போட்டிருக்கியா இல்லையா?
அண்ணே காய்கறி மாலை வந்திருக்குண்ணே, வாங்க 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 வாங்க.
என்ன தம்பி ஓல தம்பி ஓல இறங்கிருக்கு.
ஐயய்ய எங்க போன?
ஏறுனது அன்பு அலையான், இறங்குனது காரியா வட்டியான்.
ஏறுனது அன்பு அலையோ இறங்குனது காரியாபட்டியா.
ஏறுனது ஏற புலானா, இறங்குனது சோழ வந்தான். சோழ வந்தான் பக்கத்தில செல்லையா, நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா, நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா.
கட்.
துண்டப்படி இனிமேல் நீ மேலமாசி வீதி இளமதுர மீனாட்சி கோவிலில கோவி. மேலமாசி வீதி இளமதுர கோயிலுக்கு போய் மேலமாசி வீதி இளமதுர மீனாட்சி
அவர் என்ன செய்யறாரு
கோவிலில தாலி ஒன்னும் இறங்கடா மயிர் மேனே.
மாமா? அவர் என்ன செஞ்சாரு
ஆத்தி தரங்க வச்சு குத்திட்டாங்க.
ஓ ஏ
மாமா?
உன் செவரட்டியை சுட்டு ஒத்தர வைத்தான்.
ஏதோ சுட்டு ரத்தம் வைக்கிறோம்.
ஓ ஏ.
ஏய் என்ன பண்ணப்ப துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்க?
மருதமணி ஒரு அளவு தான் கொண்டே வருவேன். அப்புறம் அவளா
புள்ள இல்லாத வீட்டுல கிளவி துள்ளி குதிச்சானான்ற மாதிரி என்னம்மா பண்றாப்புல? என்ன பண்றாப்புல?
கிசு கிசு பண்ணி விடுறேன் போக முண்டை. வா
குசு குசு பண்றாரா?
மேலவாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
பாவடி அவுக்க வராரு அந்த ஆளு.
வாங்கண்ணே, போட்டு விடுங்கண்ணே.
பாவடி அவுக்க வராரா?
நீங்க வச்சுக்கிட்டே நீ என்ன
ஏய் நான்சென்ஸ் கண்ட்ரி.
ஆ உள்ள போயிருவாங்க.
காலைல சாம்பார் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிருச்சு.
அடாடாடாடாடாடா.
கத்திரிக்காய் வெங்காயம்
இது என்னது மாமா, பிளம்ஸ் பழமா? கொத்தோடு குழலாடு ஆடு.
ஏய் கல்லை விட்டுட்டு உன் பருப்பு எடுத்துக்குருவேன்.
என்னண்ணே தனியா கீழே உழுது விழுந்துருச்சு.
ஏய் பத்தொன்பதாயிரம் இருக்கு, பார்த்து வச்சுக்கோ, கண்ணுல ஓட்டுறாம
இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கிறாம பார்த்து ஜாக்கிரதை. இது யாருக்கு எனக்கா?
போடுக்கதா போடுக்கதா இங்கிட்டு வா, பில்ல எடுத்துக்கிறோம்.
போட்டுக்கத்தா தாயே போட்டுக்க. அது உனக்கு நேரம் வெள்ளரிக்காய் தொங்குது. ஐயோ ஆ எந்த ஊர்ல இருந்து வந்துச்சது?
ஏய் வா, ஏய் கிரிச்சு ஏறா.
இல்லடா இல்ல இங்க வா.
இது என்னப்பா செம்ம வெயிட்டா இருக்கு.
கூடாது கூடாது வா. ஐயா இந்த வெள்ளரிக்காய் எப்படியா எடுத்துடா சாமி? அரச குளமா ஆவிராப்பா? அவரை அரச குளமா?
ஐயா அன்னைக்கு போட்டாரே.
ஏ இவர் கணக்கெடுத்து வந்திருக்காரு. நம்மளுக்கு பூரா உருண்டை, அந்த பிள்ளைக்கு மட்டும் வெள்ளரிக்காய். ஏ விடு விடு விடு, உனக்கு உதவும் வெள்ளரிக்காய், உனக்கு உதவும் இந்த வெயில் தாங்க.
காகரி மாலை போட்டு எங்களை அழகு பார்த்த அரசகுலமா
சரியான வெயிட்டா இருக்குப்பா.
ஆவரங்குளம் அண்ணன் பேரு.
ஸ்டேட்டஸ் வைக்க போறியா?
ஆ நன்றி, சொல்ல வேணாம்.
சொல்ல வேணாம் சொல்ல வேணாம் ஐயா.
சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்.
எப்ப
ஐயோ மாங்காய் வாடை வருது.
எங்க ஆத்தா சொல்லிவிட்டு அப்படியே
ஏங்க அது என்ன, எனக்கு கீழே இருக்கிறது உங்களுக்கு மேல இருக்கு, எனக்கு மேல இருக்கிறது உங்களுக்கு கீழே இருக்கு.
தாயி அது உனக்கு உதவியே போட முடியுது.
இதை வச்சு நான்
வெள்ளரிக்காய்
ஏய்
என்ன போறேன்?
ஒரு நாளைக்கு ஒரு வெள்ளரிக்காய் வச்சுக்க, ஏழு நாளைக்கு ஏழு வெள்ளரிக்காய் வச்சிருக்காரு.
எதுக்கு மாமா
ஹீட்டை குறைக்கும் அவன் கிடக்கிறேன் காலி பைய.
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் சூட குறைக்க.
ஜூஸ் போட்டு குடிக்க?
ஐயோ வெள்ளரிக்காய் காலையில மாங்காய் வச்சுக்க, நல்லா இருக்குல்ல? அதுதான்ப்பா உன் மண்டையில மசுறு இல்ல.
உன் உன் காதலை சொல்லு, காதலை சொல்லு.
ஐயா எங்களுக்கு காய்கறி மாலை அணிவித்து
ஆமா எங்க நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஏ எதுவும் சொல்லக்கூடாது, சொல்லு.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு.
உனக்கு காதுல வருதா?
காதல் வந்துருச்சியா?
ஏ காதலை சொல்லு. நீ காய்கறி வித்துட்டு வாப்பா, அதுக்குள்ள சோழியை முடிச்சிடுறேன்.
கத்தரிக்காய் பச்சை மிளகா வெங்காயம்
வெள்ளை வெள்ளை பூண்டு இந்த சொல்றேன்.
எல்றியோ காதலை சொல்லடி.
சொல்லுடி காதுல.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏன்? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்க போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ கொண்ட கவிதையோ கதையோ, இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ.
மயங்கினி.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன்.
உயிரே.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளு தோன்றுமோ. ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் உன்னன் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாடினேன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன்.